வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மாணவர் அணி சார்பில் வீர வணக்க நாள் மற்றும் மாபெரும் பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் SMC Srinivasan, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மாணவர் அணி செயலாளர் தலைமை தாங்கினார். ஆர். கமலக்கண்ணன், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் சிறப்புரையாற்றினார். மாதவரம் we. Murthy BA, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டார். முன்னாள் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் குப்பன் மற்றும் எம். கண்ணதாசன், பிடெக் எக்ஸ்எம்சி, மாதவரம் கிழக்கு பகுதி கழக செயலாளர், வழக்கறிஞர் எம். தமிழரசன், கழக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிரணி தொண்டர்கள், பாக முகவர்கள் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி மெழுகுவர்த்தி ஏற்றி மரியாதை செலுத்தினர்.
இங்கே நன்றி உரையாற்ற நம்ம மாதவரம் கிழக்கு பகுதி மாணவர் அணி செயலாளர் சி. தணிகல் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி தருமாறு மாவட்ட ஆலோசகரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்டங்கள் தோறும் கழக ரீதியாக இன்று மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற ஒரு நாடாக இன்று அமைய வேண்டும். அவர்களுக்கு நாம் இரங்கல் தெரிவிக்க வேண்டும். அவர்கள் முன்னிலையிலே உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆங்காங்கே இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும்படி ஆணையிட்டார்கள். அதன் அடிப்படையிலே இன்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பிலே இங்கே திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மாணவர்களின் சார்பாக இங்கே எழுச்சியாக சிறப்பு மிக்க இந்த வீர வணக்க நாள் நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட மாணவர்களுடைய செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் SMG Srinivasan அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு
கிட்டத்தட்ட 1947 சுதந்திரம் பெற்றதுக்கு பின்பு அன்றைக்கு இருந்த மத்திய அரசு தமிழகத்திலே இந்தியை திணிக்க வேண்டும் என்று பல்வேறு வகையிலே இந்தி திணிப்பை செயல்படுத்தினார்கள். அப்போது பல போராட்டங்கள் நடந்திருந்தாலும் கூட பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமானால் மாணவர்கள் இதை கையில் எடுத்தால்தான் இது சிறப்பான முறையிலே வெற்றி பெறும். காரணம், இளங்கன்று பயம் அறியாது என்றதுனால பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மாணவர் கையில் வழங்கினார். அன்றைய தினம் வயதில் இளையவர்களாக இருந்தவர்கள் பல பேர் பல பகுதியிலே இந்த போராட்டத்தை முன்னெடுத்து பல்வேறு வகையிலே போராட்டங்களை நடத்தினார்கள். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா, என்னுடைய பகுதி விருகம்பாக்கத்துல என்னுடைய வீட்டுக்கு மூணாவது வீடு கரெக்டா எங்களுது வந்து 16 என்னுடைய வீட்டு நம்பர், அவர் வீட்டு நம்பர் 19, அவர் பேர் அரங்கநாதன். அன்றைக்கு 1965 நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் வீட்டுல இருந்து அந்த மண்ணெண்ணெயை ஊத்திக்கிட்டு ரோட்ல ஓடி ஆற்காடு ரோட்ல உயிர் நீத்தவர். இன்றைக்கு எங்களுடைய பகுதி, நான் வசிக்கக்கூடிய பகுதியுடைய பேரே வந்து அரங்கநாதன் நகர் தான். இன்றைக்கு நம்மளுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி VN Ravi வீடு என் வீடு பக்கத்துல பக்கத்துல இருக்குன்னா அது அந்த மாணவர் நிற்க அன்றைக்கு இந்த போராட்டத்துல உயிர் நீத்த தியாகி நம்மளுடைய விருகம்பாக்கத்தை சார்ந்த அரங்கநாதன், அவர் பேர்ல தான் இந்த நகரே இருக்கு. அந்த வகையில அன்றைக்கு ஒவ்வொருவரும் இந்த இந்தி திணிப்பை தமிழகத்தில் விடக்கூடாது, இந்தியை வந்து நுழைப்பதை, மத்திய அரசு நுழைப்பதை எண்ணங்கள் பலருக்கு இருந்தாலும் கூட அன்றைக்கு இளைஞர்களாக இருந்த மாணவர்கள் கையில் இந்த போராட்டம் கிடைத்ததுனால்தான் அது வந்து சிறப்பான முறையில் அந்த அத்தனை போராட்டம் முதல் கூட்டமாக அவங்க போட்டு எந்தெந்த ஊர்ல யார் யார் பேசணும்னு முடிவெடுத்து மாணவர் அணிக்காக இந்த வாய்ப்பை கொடுத்தது நம்முடைய கழகம். எப்படி அண்ணா வந்து அதை வழி நடத்தினாலும் அதே போல புரட்சி தலைவரும் சரி மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். மாண்பு புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் பல்வேறு வகையில மாணவர்களை கையில் வைத்திருந்தார்கள். காரணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்மளுடைய ஆட்சி காலத்துல தான் சுமார் 18,000த்திலிருந்து 20,000 ரூபாய் விலை மதிக்க முடியாத லேப்டாப்பை மாணவர்கள் கொடுத்த ஒரே இயக்கம் மாண்பு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். பிள்ளைகள் சைக்கிள்ல போகணும், படிக்க போறது தொலைவ போறாங்கன்னு சொல்லி சைக்கிளை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, பல்வேறு திட்டங்கள் 16 வகையான பொருட்களை மாணவர்களுக்கு அம்மா வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு திட்டங்களாக கொடுத்து அதற்குண்டான அத்தனை வசதியும் பண்ணி கொடுத்தாங்க. நான் கூட பேசும்போது ரூம்ல இருக்கும்போது பேசியிருந்தேன், நீங்க என்ன நான் பண்ணிக்கிறேன், ஏன்னா என் பகுதியில் இருக்கிற ஸ்கூல்ல சைக்கிள் கொடுத்தேன், லேப்டாப் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாள் அமைச்சராக இருந்தார் மாவட்ட கழக செயலாளர் சொல்லும்போது தமிழகம் முழுவதும், ஏன் இந்தியாவில் உலக அளவில் எந்த மாநிலத்திலும் வாங்காத அளவுக்கு 54 லட்சம் அந்த லேப்டாப்பை வாங்கி மாணவர் கையில கொடுத்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அப்படியெல்லாம் பாதுகாக்கப்பட்டது மாணவர்கள். இன்றைக்கு இந்த அரசு தவறான முன்னுதாரணத்துல அம்மா கொடுத்த லேப்டாப்பை நிறுத்திட்டாங்க, சைக்கிளை நிறுத்திட்டாங்க, பேக் பசங்களுக்கு கொடுக்கக்கூடிய யூனிஃபார்மை கொடுக்கல, ஷூ கொடுக்கல, இப்படி பல்வேறு இது இருக்கு. இதையெல்லாம் மக்களுக்கு நன்கு தெரியும். மிக விரைவில் ஆட்சி மாற்றம் என்பது அடுத்து வரும்போது அந்த எடப்பாடியார் இதையெல்லாம் மீண்டும் கொடுப்பார் என்ற இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அப்படிப்பட்ட இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவதிலே உண்மையான கட்சியாக அதிமுக தான் இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா ஊர்லயும் நடக்குது. இன்னைக்கு நடக்காத ஊரே கிடையாது. அந்த அளவுக்கு கூட்டம் போட்டு மற்ற கூட்டம் தலைவர் கூட்டம் கூட ஒரு நாளைக்கு தள்ளி வச்சுக்கலாமா, தலைவர் பிறந்த நாள் கூட்டத்தை நினைப்பாங்க. ஆனா இந்த 25ஆம் தேதி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நம்மளுடைய 82 மாவட்டத்திலும் இந்த கூட்டம் இன்றைக்கு நடக்குதுன்னு சொன்னா அது இந்த மாணவர் சமுதாயத்து மேல அம்மா தலைவர் அண்ணா எடப்பாடியார் வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியம், இந்த மொழி மேல வச்சிருக்கிற ஒரு பக்தி. தமிழகத்துல இந்தியை விடக்கூடாது என்பதில் அந்த எடப்பாடியார் அவர்களும் மிகவும் தெளிவாக இருப்பதனால் இந்திய எதிர்ப்புக்காக உயிர் நீத்த இந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாணவர் அணி பெருமை கொள்கிறது, பெருமை கொள்கிறது, பெருமை கொள்கிறது. ஏன் பெருமை கொள்கிறதுனா இன்னைக்கு நினைப்பாங்க உயிர் விட்டாங்க, அவங்க அன்னைக்கு உயிர் விட்டதுன்னா இன்னைக்கு நமக்கெல்லாம் இந்தி வந்து ஒரு பாடமா வந்து நம்மளுடைய பேர்ல இன்னைக்கே பாத்தீங்கன்னா பல இடத்துல இந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. இப்பவும் அது நடக்குது. இதை முழுமையா தடுக்கணும்னு சொன்னா மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அந்த எடப்பாடியார் தலைமையில் நடக்கும்போது இது இந்த சுத்தமாக தமிழகத்துல தொடர்ச்சி எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து அந்த வகையில இன்றைக்கு சிறப்பான முறையில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நாம் எல்லாம் கோஷம் போட இருக்கிறோம். அது வந்து கோஷம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நமக்காக உயிர் தியாகம் பண்ற, இந்த மொழிக்காக உயிர் தியாகம் பண்ற அந்த மொழி போர் தியாகிகளுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திய முன்பு அடுத்ததாக நம்முடைய வீர வணக்கம் செலுத்தக்கூடிய கோஷங்கள் எழுப்பப்படும். அனைவரும் திரும்ப நல்லா அதாவது வந்து
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் மொழிக்காக, உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
தமிழ் மொழிக்காக வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் மண்ணுக்காக, உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
தமிழ் மண்ணுக்காக வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சென்னை நடராஜனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கும்பகோணம் தாளமுத்துக்கு,
கும்பகோணம் தாளமுத்துக்கு,
தாளமுத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கோடம்பாக்கம் சிவலிங்கத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
கோடம்பாக்கம் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாய்ப்பளித்த அண்ணன் மாதவ தோழருக்கு நன்றி கூறி, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், விருகம்பாக்கம் ஐயா அரங்கநாதனுக்கு வீர வணக்கம், ஐயா அரங்கநாதனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ஐயா கீரனூர் முத்துவுக்கு வீர வணக்கம், ஐயா கீரனூர் முத்துவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சிவகங்கை ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம், ஐயா சிவகங்கை ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சத்தியமங்கலம் முத்துவுக்கு வீர வணக்கம், ஐயா சத்தியமங்கலம் முத்துவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், விராலிமலை சண்முகத்துக்கு வீர வணக்கம், ஐயா விராலிமலை சண்முகத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ஆசிரியர் வீரப்பனுக்கு வீர வணக்கம், ஐயா ஆசிரியர் வீரப்பனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நன்றி.
வீர வணக்கம், வீர வணக்கம். மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கு வீர வணக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவருக்கு வீர வணக்கம். உறுதியேற்போம், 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 உறுதியேற்போம். புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியை கொண்டு வர உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம். புரட்சி தலைவர் அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வர உறுதியேற்போம்.
வீர வணக்கம். புரட்சி தலைவர் அம்மாவுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி தலைவர் அம்மாவுக்கு வீர வணக்கம்.
மக்கள் எடப்பாடியார், சேலத்து சிங்கம் எடப்பாடியார், சேலத்து சிங்கம் எடப்பாடியார்.